நீங்கள் கேட்கவிருப்பது ஆசிரியர் வித்யா சுப்ரமணியம் எழுதிய Yudhishtram. வழங்குவது aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பது புஷ்பலதா பார்த்திபன். வித்யா சுப்பிரமணியத்தின் சிறுகதைகள் எளிமையானவை, ஆனால் ஆழமானவை. விரிந்துபட்ட பல்வேறு தளங்களில் மனித உறவுகளையும் அவர்களது ஆழ்மனக் கொந்தளிப்புகளையும் விசாரணை செய்யும் அற்புதமான சிறுகதைகள் இந்த நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. நாம் அன்றாடம் சந்திக்கும் மனிதர்களிடமிருந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு கோணத்தில் அழகான ஒரு புனைவை உருவாக்கிவிடுகிறார் ஆசிரியர். உரையாடல்கள் மூலம் நகர்த்தி செல்லப்படும் சிறுகதைகள் பல்வேறு கோணங்களில் பயணித்து வாழ்க்கை தருணங்கள் குறித்த பல கேள்விகளை உருவாக்கி யாரும் எதிர்பாராத ஒரு தருணத்தில் சட்டென்று உச்சம் கொண்டு வாசகர்களை திகைக்க வைக்கின்றன. சாதாரண மனிதர்களின் அசாதாரணத்துவத்தை இந்த புத்தகத்தில் இருக்கும் அனைத்து கதைகளிலும் நாம் காணலாம். Yudhishtram, அத்தியாயம் 1. வாரிசு. 65 வயதுக்கு இந்த அம்மாக்கு இப்படி ஒரு புத்திர சோகம் வரணுமா? வந்திருந்த பலரும் வருத்தத்தோடு கூறி சென்றனர். பலர் அவளது கையை பற்றியபடி ஆறுதல் கூறிவிட்டு நகர்ந்தனர். சுந்தரி கண்ணாடி பெட்டிக்குள் கிடந்த பெண்ணை வெறித்து பார்த்தாள். நான் இருக்க உனக்கென்ன அவசரம் மகளே? காலையில் உன் கையால் நான் உண்ட அன்னம் கூட ஜீரணித்திருக்குமா தெரியவில்லையே. அதே வயிற்றில் மிகப்பெரிய பாறாங்கல்லை சுமக்க வைத்து விட்டாயே. உன்னை இப்படி கண்ட பிறகும் இன்னும் நான் உயிரோடு இருக்கின்றேனே. எந்த ஜன்மத்து கர்மாவால் இந்த புத்திர சோகம் எனக்கு? பாவம், ஓயாமல் உழைத்துவிட்டு ஒரு சுகமும் அனுபவிக்காம போய் சேர்ந்துட்டா. யாரோ வருத்தப்பட்டு உதிர்த்த வார்த்தைகள் காதில் விழுந்தன. உண்மைதானே? பானுமதி பிறக்கும்போது அவளுக்கு 18 வயது. பானுவிற்கு ஒரு வயதாகும்போது ஃபேக்டரியில் ஏற்பட்ட விபத்தொன்றில் புருஷன் இறக்க கை குழந்தையோடு தனியானாள். விபத்துக்கு காரணம் தெரியவில்லை. ஏதேதோ சொல்லி அவளிடம் ஒரு 10,000 ரூபாயை கொடுத்துவிட்டு போனார்கள். புருஷனின் சேமிப்பு கொஞ்சம் இருந்தது. இருந்த பணத்தையெல்லாம் வைப்பு நிதியில் மகளின் பெயரிலேயே போட்டு வைத்தாள். அன்றாட செலவுக்கு நிறைய உழைத்தாள். பெண்ணை மிகுந்த சிரமத்துக்கிடையிலும் BA படிக்க வைத்தாள். உங்கள் பெண்ணை எனக்கு பிடித்திருக்கிறது. அதை அவளிடம் சொல்வதை விட உங்களிடம் சொல்வதே நல்லதென்று தோன்றியது. அவளை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பேசிய இளைஞனை வியப்போடு பார்த்தாள் சுந்தரியம்மா. தன் பெயர் பிரபு என்றான். வசதியானவன் என்று தோற்றத்திலேயே தெரிந்தது. நாங்கள் வசதியற்றவர்கள். உங்கள் வீட்டில் சம்மதிப்பார்களா? சம்மதிப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்கள் சம்மதித்துவிட்டால் உங்களுக்கு ஆட்சேபம் ஏதுமில்லையே? என் பெண்ணின் நல்வாழ்வுக்கு நானே தடையாக இருப்பேனா? சில நாள் கழித்து அவன் மீண்டும் வந்தான். என்ன சொன்னார்கள்? எடுத்த எடுப்பில் சம்மதிக்கவில்லை. நாங்கள் காதலிக்கிறோம் என்று நினைத்துவிட்டனர். இது காதல் இல்லை, ஒரு பெண்ணைக் கண்டு அவளது குணங்கள் பிடித்தபோது ஏற்பட்ட விருப்பம் என்று புரிய வைத்து ஒரு வழியாக சம்மதம் வாங்கிவிட்டேன். இதற்கு மேல் நான் சொல்வதற்கென்ன இருக்கிறது? என் ஆசி எப்போதும் உங்களுக்குண்டு.
என் வீட்டினர் நாளை இங்கு வருவார்கள். சந்தோஷம், வரட்டும். சில நாட்கள் கழித்து அவனது அம்மா, அப்பா, அக்கா மூவரும் வந்தார்கள். சிரிப்பை அரிதாரமாய் பூசியிருந்தார்கள். அவர்கள் வார்த்தைகள் சில ஊசியாய் குத்தின. சுந்தரி அம்மா அவர்களிடம் 10 பவுன் நகை சேர்த்து வைத்திருப்பதாகவும் முடிந்தவரை திருமணத்தை கௌரவமாக செய்து தருவதாகவும் கூறினாள். உங்க யோகம் நல்லாத்தான் இருக்கு, என் பிள்ளை யோகம்தான் சரியா இல்ல. அவர்கள் கிளம்பினார்கள். சேமிப்பு முழுக்க வழித்தெடுத்து பெண்ணின் திருமணத்தை நடத்தினாள். வாரம் ஒருமுறை இருவரும் அவளை வந்து பார்த்து அவளோடு சில மணித் துளிகள் இருந்துவிட்டு செல்வார்கள். மாமியார் மாமனார் எல்லாம் நல்லபடியா பழகுறாங்கல்ல? ஒரு தாயாக கவலையுடன் கேட்டாள். அவங்களுக்கு வருத்தந்தாம்மா. இவரது திருமணத்தை பத்தி அவர்களுக்கு நிறைய கனவு இருந்திருக்க கூடும். அந்த கனவுகள் சிதைந்துவிட்ட கோபம் இருக்கத்தான் செய்கிறது. அங்க எனக்கு வேறெந்த குறையும் இல்ல என்றாள் பானு. திருமணமாகி 3 மாதமான நிலையில் போன் செய்து பேசினாள் பானு. அம்மா, நாளை மறுநாள் எங்களுக்கு கல்யாணமாகி 100வது நாள். நாங்க 2 பேரும் சாயங்காலம் நம்ம வீட்டுக்கு வருவோம். நைட் நாம ஹோட்டல்ல சாப்பிடலாம், சரியா? அம்மா ரெடியாக இருந்தாள். ஒரு டாக்ஸி புக் செய்து நகரின் பெரிய உணவகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். சாப்பாட்டிற்குப் பிறகு அவளை வீட்டில் இறக்கிவிட்டு தங்கள் பைக்கில் அவர்கள் புறப்பட்டு செல்லும்போது இரவு மணி 10 இருந்தது. 12 மணிவாக்கில் போன் அலறியது. எடுத்து பேசிய சுந்தரி அம்மாவின் தலை சுற்றியது.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
மணல் லாரி மோதி தூக்கி வீசப்பட்டதில் மாப்பிள்ளை அந்த இடத்திலேயே உடல் சிதைந்து உயிரை விட பானு எலும்பு முறிவுகளோடு உயிர் பிழைத்திருந்தாள். ஆஸ்பத்திரியில் நினைவின்றி இருந்தவளிடம் புருஷன் இறந்த விஷயத்தைக் கூட ஒரு வாரம் கழித்துதான் கூற முடிந்தது. பானுமதி நடைப்பிணமானாள். ஆஸ்பத்திரியிலிருந்து புகுந்த வீட்டுக்கு சென்றவளை வார்த்தைகளால் குத்தி கிழித்தனர். தட்டி கேட்பதற்கோ பாதுகாப்பதற்கோ கணவனும் இல்லை. அவள் அனைத்தையும் சகித்தபடி நடமாடினாள். எதிர்காலம் என்னவென்று புரியாது குழம்பினாள். காரியங்கள் முடிந்த மறுநாள் அவளை அங்கிருந்து கிளம்பச் சொன்னார்கள். அவள் திகைத்தாள். நான் இங்கேயே இருக்கேனே என்று அழுதாள். அதெல்லாம் சரிப்படாது. உனக்கு வாழ்நாள் முழுக்க சோறு போட இங்க என்ன கொட்டியா கிடக்கு? உன் அம்மாவோடே போய் இருந்துக்கலாம். இங்க இன்னும் நிறைய நல்ல காரியங்கள் நடக்க வேண்டியிருக்கு. என்னால உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. எதனா வேலைக்கு கூட போறேன். போதுமே, மலைப்பாம்பு எறைய முழுங்குவது போல அவனை முழுங்கிட்ட. இன்னும் எத்தனை பேரை முழுங்கணும்னு இங்கேயே இருக்கின்ற? ஜாதகம் பார்த்து நாள் நட்சத்திரம் பார்த்து என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா அவன் இப்படி அல்பாயுசுல போயிருப்பானா?
இது நாத்தனார் வீசிய திராவகம். அவர்கள் அவளது உடைமைகளை வாசலில் கொண்டு வந்து வைத்துவிட்டு கதவை அறைந்து சார்த்தினார்கள். அங்கிருப்பதற்கு சகல உரிமைகளிருந்தும் அவர்கள் அவளை விரட்டுவதிலேயே குறியாக இருந்ததற்கு காரணம் அவள் அந்த வீட்டில் பங்கு கேட்டுவிடக்கூடாதே என்ற பதற்றம்தான். வீடு மட்டுமல்ல, அவனுக்கு வரவேண்டிய இன்சூரன்ஸ் இதர பணத்திற்கெல்லாம் கூட அம்மாவின் பெயரைத்தானே அவன் வாரிசுதாரராக கொடுத்திருந்தான். திருமணத்திற்குப் பின் பானுவின் பெயரை நாமினியாக மாற்ற வேண்டுமென்று சொல்லிக் கொண்டிருந்தான். 3 மாதத்திற்குள் தான் இறந்து விடுவோம் என்று தெரியுமா அவனுக்கு? எதிர்பாராத விபத்தில் அவன் போய் சேர்ந்து விட்டதால் அவனது பணத்திலும் ஒற்றை ரூபாய் கூட அவளுக்கு தருவதற்கு யாருக்கும் மனிதாபிமானமில்லை. ஒரு ஆட்டோ ரிக்ஷா பிடித்து பிறந்த வீட்டிற்கு வந்தாள். அந்த இரவில் அழுது சிவந்த முகத்தோடு வந்த பெண்ணை அம்மா அணைத்துக் கொண்டாள். சுந்தரி அம்மா, இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? ஏற்பாடெல்லாம் செய்யணுமே, யாராவது வருவாங்களா? மாடியில் குடியிருந்த இளைஞன் கேட்க அவள் பீரோ திறந்து இருந்த பணத்தை எடுத்து அவனிடம் கொடுத்தாள்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audiobooks Now, Audiobooks போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
உங்களை விட்டா யார் இருக்காங்க? அவன் ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தான். சுந்தரி கண்ணாடி பெட்டிக்குள் கிடந்த பெண்ணை பார்த்தாள். நேற்று வரை நடமாடிக் கொண்டிருந்தவள் இப்போது உயிரற்று கிடக்கிறாள். இன்னும் சற்று நேரத்தில் இதுவும் இல்லாது போகும். வாழ்வில் என்ன சுகத்தை நீ கண்டாய் என்றுதான் மரணத்தின் மூலம் உனக்கு விடுதலையும் சுகமும் அளித்திருக்கிறானா கடவுள்? நன்றாக தூங்கு மகளே. உனக்கினி தூக்கமோ வலியோ வேதனையோ எதுவும் இல்லை. ஓடி ஓடி இனி உழைக்க வேண்டாம். ஆம், ஓயாதுதான் உழைத்தாள். என்ன செய்யப் போகிறோம் என்றே புரியாத நிலையில் பிறந்த வீட்டிற்கு வந்தவள் நிறைய யோசித்தாள். இன்னொரு கல்யாணம் செய்வதில்லை என்று உறுதியாக இருந்தாள். கையில் அதிகம் பணமில்லை. அடுத்து என்னவென்ற கேள்வி எழ அம்மாதான் தைரியம் கொடுத்தாள். நல்ல வேலை கிடைக்கணும்னா நல்ல படிப்பு வேணும் பானு. நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறியோ படி. பணத்துக்கு நான் பொறுப்பு. உன்னால எப்படிமா முடியும்? 2 கை இருக்கு, மனசுல தெம்பு இருக்கு. அம்மா தன் தையல் மிஷனில் மீண்டும் அமர்ந்தாள். மாலை நேரங்களில் பஜ்ஜியும் இரவில் இட்லி தோசை கடையும் போட்டாள். பெண்ணின் படிப்பிற்கு வேண்டிய பணம் கொடுத்தாள். நுழைவுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று சென்னை பல்கலைக்கழகத்தில் MBA படிப்பில் சேர்ந்தாள் பானுமதி. ஈவிரக்கமின்றி இரவு நேரமென்றும் பாராது அவளை துரத்தி அடித்து ஏமாற்றியவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டுமென்பதற்காக வெறிப்பிடித்தாற்போல படித்து நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்றாள். வளாக நேர்காணலில் கை நிறைய ஊதியத்தோடு நல்ல வேலையும் கிடைத்தது.
நீ உழைச்சது போதும்மா, எனக்காக நிறைய கஷ்டப்பட்டுட்ட. நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு கட்டி உன்னை அங்க ராணி மாதிரி வச்சு பாத்துக்க போறேன். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைவதுதான் முக்கியம். நீ இன்னொரு கல்யாணம் செய்துக்க கூடாதா? இல்லம்மா, 3 மாசம் வாழ்ந்தாலும் பிரபுவோட பல ஜென்மம் வாழ்ந்துட்டா போல நிறைவா இருக்க. அந்த கைகள் என்றென்றும் என்ன தழுவிக் கொண்டிருக்கும். அது போதும் எனக்கு. இனி உனக்காக வாழப்போறேன். வேலையில் சேர்ந்த சிறிது நாளிலேயே நகைகளை விற்று தாம்பரம் அருகே மனை ஒன்று வாங்கினாள். தன் வருமானத்தின் பெரும் பகுதியை வீடு கட்டுவதற்காக சேமித்தாள். வேலையில் பதவி உயர்வுகள் கிடைக்க ஊதியமும் நற்பெயரும் கூடியது. சேமிப்புடன் வங்கிக் கடனும் பெற்று நல்ல நாள் பார்த்து மனை பூஜை போட்டு வீடு கட்ட ஆரம்பித்தாள். கட்டுமானத்தை பார்வையிட வசதியாக அங்கேயே வீடு பார்த்து கொண்டு போனார்கள். அம்மா ஒவ்வொரு செங்கலையும் கண்காணித்துக் கொண்டாள். வீடு மெல்ல வளர்ந்தது. நிறைய திட்டமிடலோடு இழைத்து இழைத்து கட்டினாள். பார்த்து பார்த்து உள் அலங்காரங்கள் செய்தாள். அம்மாவின் முகத்தில் அத்தனை பெருமை. சுவர்களில் அழுக்குப்படாமல் பார்த்து கொண்டாள். வேலைக்கு ஆள் வைத்துக் கொள்ளாமல் தானே எல்லா வேலைகளையும் செய்தாள். பெண்ணின் உழைப்பில் கட்டியது என்ற பெருமையுடன் அதில் வளைய வந்தாள். மாடிப்பகுதியை வாடகைக்கு விட்டு கீழே அவர்கள் இருந்தார்கள். வாடகை பணத்தில் வங்கிக் கடன் அடைந்து கொண்டு வந்தது. தவிர கடனை அடைத்துவிடும் எண்ணத்தோடு ஓவர் டைமும் செய்தாள். பொழுதுபோக்குகள் எதிலும் அவள் ஈடுபட்டு பார்த்ததில்லை. எந்நேரமும் அலுவலக வேலையில் மூழ்கியிருப்பாள். காதோரம் வெள்ளை முடி அதிகரித்தது. ஒரு நாள் இனிப்போடு வீட்டுக்கு வந்தவள், வீட்டுக்கடனை அடைச்சிட்டமா, இனி நிம்மதியா தூங்குவனா என்றாள். சொல்லி 7-8 மாதங்கள் கூட ஆகவில்லை. கண்ணாடி பெட்டிக்குள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அம்மா வெடித்து அழுதாள். எல்லாம் முடிந்தது. கழுவிவிடப்பட்ட வீடு கருவறையில் தெய்வமில்லாத கோவில் போல களையிழந்து இருந்தது. சட்டென இதயம் நின்று போகும் வயதாயிது. உழைப்பும் கடன் சுமையும் மன உளைச்சல்களும் தான் அவளை வாரிக்கொண்டு போயிற்றா? யார் கேட்டார்கள் இப்படி ஒரு வீட்டை? சோறு தண்ணீரின்றி கிடந்தவளை மாடி வீட்டினர் சமாதானப்படுத்தி சாப்பிட செய்தார்கள். காலம் எல்லா துக்கத்தையும் ஆற்றும். இனி ஆக வேண்டியதை பாருங்க. இறப்பு சான்றிதழ் வந்ததும் அதை வைத்து வங்கியில் உள்ள சேமிப்பு, வைப்புத் தொகை மற்றும் இந்த வீடு எல்லாவற்றையும் உங்கள் பெயருக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் பெண்ணை நினைச்சுக்கிட்டு 4 பேருக்கு உதவி செய்து ஆறுதல் அடையுங்கள் என்றார்கள். மனதை தேற்றிக் கொண்டாள். சிறிது நாட்கள் கழித்து பானுமதியின் இறப்பு சான்றிதழ் கிடைத்ததும் அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு பானுவின் வங்கிக் கணக்கில் உள்ள சேமிப்பு மற்றும் அவளது பிராவிடன்ட் பணம், இன்சூரன்ஸ் பணம் ஆகியவற்றையும் பெறும் முயற்சியில் இறங்கினாள். அங்கேதான் அதிர்ச்சி காத்திருந்தது. பானு தன் பணத்திற்கு வாரிசுதாரர் என யார் பெயரையும் குறிப்பிடவில்லை. இதனால் பெற்ற தாயாகவே இருந்தாலும் அவற்றை பெற முடியாது என்றார்கள் வங்கியில். என்னை விட்டால் என் மகளுக்கு வேறு யாரும் இல்லை, கெஞ்சினாள் சுந்தரி அம்மா. புரிகிறதம்மா, ஒன்று செய்யுங்கள். நீங்கள்தான் அவரது வாரிசென்று சான்றிதழோ அல்லது யாரிடமாவது இன்டெம்னிட்டி பாண்டோ வாங்கி வாருங்கள்.
அப்படின்னா? நீங்க மட்டும்தான் அவங்க வாரிசுன்னு யாராவது உறுதி செய்யணும். ஒருவேளை அதுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் வங்கிக்கு ஏற்படும் இழப்ப தான் ஏற்றுக்கொள்ள முன்வருவதாக அவர் உத்தரவாதம் தரணும். இதுவும் ஒரு வகை ஷியூரிட்டி தான். என்ன செய்வதென்று புரியாமல் திரும்பி வந்தாள். வீட்டை அவள் பெயருக்கு மாற்றும் முயற்சியும் தோற்றது. பானுமதி உயிலேதும் எழுதவில்லை. உத்தரவாதம் கொடுக்க யாரும் முன்வரவில்லை. வேறு வழியின்றி அனுபவமுள்ள வக்கீல் ஒருவர் மூலம் சட்டத்தின் உதவியை நாடினாள். பெண்ணுக்கு புருஷன் இருக்காரா? இல்ல, கல்யாணமான 3ஆம் மாசம் விபத்துல இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்க வீட்ல இவள துரத்தி விட்டுட்டாங்க. இத்தனை காலம் என் கூட தான் இருந்தா. புகுந்த வீட்டினர் யாரோடும் எந்த தொடர்பும் இல்ல. நான் அவளை மேற்கொண்டு படிக்க வைத்தேன். படிச்சு வேலைக்கு போய் இந்த வீட்டை கட்டினாள். பெத்தவ நான் கல்லு மாதிரி இருக்க அவ போயிட்டா. குழந்தைங்க? இல்ல. புருஷனுக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி? அம்மா அப்பா இறந்துட்டாங்க. ஒரு அக்கா உண்டு. அவங்களுக்கு உங்க மகளுடைய மரணச் செய்தியை தெரிவித்தீர்களா? 3 மாதத்துல கணவனை இழந்த என் மகளை எல்லோரும் சேர்ந்து துரத்தி அடித்ததோடு அந்த உறவு முறிஞ்சு போயிடுச்சு. அதனால் சொல்லவில்லை. அது உங்கள் சொந்த விஷயம்மா. சொத்து பிரச்சனை என்று வரும்போது இந்த கேள்வியெல்லாம் எழும். ஆனால் தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாள்களில் மரணச் செய்தியை அவள் புகைப்படத்தோடு வெளியிட்டிருக்கேன். நல்லது, பார்ப்போம். நான் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நியாயம் கிடைக்க முயற்சி செய்கிறேன். அவர் நம்பிக்கை அளித்தார். ஆனால் பிள்ளையார் பிடிக்கப் போய் குரங்காக மாறியது பின்னர். என்ன சொல்றீங்க? சுந்தரி அதிர்ச்சியோடு வக்கீலை பார்த்தாள். நான் சொல்லவில்லை அம்மா, சட்டம் சொல்லுது. கணவனை இழந்த ஒரு ஹிந்து பெண் உயில் எழுதாமலோ தனது வங்கி சேமிப்புகளுக்கு நாமினியாக யாருடைய பெயரையும் குறிப்பிடாமலோ இறந்து போனால் அவள் சுயமாக சம்பாதித்த சொத்துக்கள், வங்கி சேமிப்புகள் அனைத்திற்கும் அவளது கணவரோ கணவரில்லாத நிலையில் கணவரின் தாய் தந்தையோ அவர்களுமில்லாத நிலையில் கணவரது உடன்பிறப்போதான் அடுத்த வாரிசுதாரராக முடியுமென்று சட்டம் சொல்கிறது. உங்க பெண் ஒரு உயில் எழுதி வச்சிருந்தா பிரச்சனையே இல்ல. வங்கி சேமிப்பிலும் உங்க பெயரை நாமினியாக போடவில்லை. இது பெரிய சிக்கல். என்னால் முடிந்தவரை நியாயத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வாரிசுரிமை வழங்கக் கோரி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கேன். நீங்க ஒன்னு பண்ணுங்க. உங்க மாப்பிள்ளையின் சகோதரியை நேரில் சந்தித்து விஷயத்த சொல்லி இந்த சொத்து பணம் எல்லாவற்றையும் இறந்தவரின் தாய்க்கே கொடுப்பதில் தனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு அவங்களிடமிருந்து ஒரு கடிதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை ஆதாரமா கொடுத்து விஷயத்த முடிக்கலாம். சுந்தரி அம்மா திகைத்தாள். அவங்க தருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. உண்மைய சொல்லணும்னா அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. உங்க மகளோட புகுந்த வீடு அவங்களோட சொந்த வீடு தானே, அங்க போய் விசாரிங்க. நான் இந்த பெட்டிஷனில் உங்க மாப்பிள்ளையின் சகோதரியையும் ரெஸ்பாண்டன்டாக சேர்த்திருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்ப அவர்களது விலாசமும் வேணும். ஒருவேளை அவங்க உங்க மேல இறக்கப்பட்டு NOC கொடுத்தாலும் கொடுக்கலாம் இல்லையா?
வக்கீல் கிளம்பினார். வேறு வழியின்றி தயக்கம் ஒருபுறம், தேவை ஒருபுறம் என்று எத்தனையோ வருடங்களுக்குப் பின்பு பெண்ணின் புகுந்த வீட்டிற்கு சென்றாள். தாய், தந்தை, தம்பி என எல்லோருமே இறந்துவிட்ட நிலையில் அடுத்த வாரிசாக அந்த வீடு பானுவின் நாத்தனார் கைக்கு மாறியிருந்தது. சுந்தரி அம்மா அழைப்பு மணியை தயக்கத்தோடு அழுத்தினாள். சற்று நேரத்தில் கதவு திறக்கப்பட்டது. புருவம் சுருங்க இவளை பார்த்தாள் பானுவின் நாத்தனார். நான் பானுவோட அம்மா. தெரியுது, பேப்பர்ல பார்த்தேன். ஒரு உதவி வேணும். உங்களுக்கு யாரும் இல்லைன்னா ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு போங்க. இங்க எதுக்கு வந்தீங்க? யாரும் இல்லைன்னு வரலம்மா. என் பொண்ணு எனக்கு வீடு வாசல் பணம்னு சேர்த்து வச்சுட்டு தான் போயிருக்கா. அப்புறம் என்ன? பெத்தவளுக்கு முன்னாடி தான் போயிடுவோன்னு நினைச்சாளா அவ? எதுலயும் நாமினின்னு என் பேரை போடாம விட்டுட்டா. இப்போ எல்லாவற்றையும் என் பெயருக்கு மாற்றுவதற்கு உன்னிடமிருந்து ஒரு ஆட்சேபனையின்மை சான்று வாங்கி வர சொன்னார் வக்கீல். மேகலாவின் முகத்தில் சட்டென ஒரு மாற்றம். தன்னிடம் ஆட்சேபனையின்மை கேட்கிறார்கள் என்றால் அந்த சொத்தில் தனக்கும் உரிமையுண்டு என்றுதானே அர்த்தம். என்ன உரிமை? இது தெரியாமல் கையெழுத்து எப்படி போட முடியும்? என் புருஷன் வெளியூர் போயிருக்கார். அவர் வரட்டும், பிறகு சொல்றேன். இது என்னுடைய ஃபோன் நம்பர். அவர் வந்ததும் பேசிட்டு சொன்னா நானே வந்து கையெழுத்து வாங்கிக்கிறேன். பெரிய உபகாரமா இருக்கும். ம். அவள் முகத்திற்கு நேரே கதவை சார்த்திக் கொண்டு போனாள். என்னமோ ஒருவித பயம் ஏற்பட்டது. இவள் தருவாளா? சுந்தரி அம்மா பயந்தபடியே ஆயிற்று. ஆட்சேபனையின்மை சான்று தருவதற்கு மேகலா மறுத்துவிட்டாள். வக்கீல் வருந்தினார். கணவனை இழந்ததும் உங்கள் மகளின் மீது காட்ட வேண்டிய மனிதாபிமானத்தையும் அவர்கள் காட்டவில்லை. மகன் இறந்துவிட்டாலும் சட்டப்படி அவர்களது சொத்தில் ஒரு பகுதியை பானுமதிக்கு கொடுத்திருக்க வேண்டும். மாறாக அவளை ஏமாற்றி விரட்டியிருக்கிறார்கள். பிறகு உங்கள் உழைப்பில்தான் அவள் படித்திருக்கிறாள். வேலை தேடிக்கொண்டாள். மறுமணமும் செய்து கொள்ளவில்லை. தனக்காக கஷ்டப்பட்ட அம்மாவை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று வீடு கட்டி கடனையும் அடைத்திருக்கிறாள். வைப்புத் தொகையாக 10 லட்சத்திற்கு மேலும் சேமிப்பு கணக்கில் கணிசமான தொகையும் வைத்திருக்கிறாள். அவள் செய்த ஒரே தவறு தன் சுய சம்பாத்தியங்களுக்கு வாரிசுதாரராக உங்கள் பெயரை எதிலும் குறிப்பிடாததும், ஒருவேளை தனக்கு மரணம் ஏற்பட்டால் தன் சொத்துக்கள் யாருக்கு சேர வேண்டும் என உயில் எழுதாததும் தான். யாரும் தன் மரணத்தைப் பற்றி எண்ணுவதில்லை. உங்கள் வயது காரணமாக உங்களுக்குத்தான் முதலில் மரணம் வரும் என்று நினைத்திருக்கக்கூடும். என்ன செய்ய, விதி வலியது. மரணம் வயது பார்த்து வருவதில்லையே. வக்கீல் பெருமூச்சு விட்டார். தர்மப்படி இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க என்னால் ஆன முயற்சிகளை சட்டரீதியாக மேற்கொள்கிறேன். நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குகின்றதென்று பார்ப்போம்.
பலமுறை தேதி குறிப்பிடாமல் வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது. பிறகு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ரெஸ்பாண்டன்டாக சேர்க்கப்பட்டவர் யார் என்ற கேள்விக்கு வாரிசின்றி இறந்து போன விதவை பானுமதியின் கணவனுடைய உறவுகளில் தற்போது உயிருடன் உள்ள அவரது சகோதரி மேகலா என்று சொல்லப்பட்டது. ஒரு வாரம் கழித்து இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று தேதியை அறிவித்தார் நீதிபதி. அன்றிரவு முழுக்க மகளின் புகைப்படத்திற்கு எதிரில் அமர்ந்து அழுதாள் சுந்தரியம்மாள். தீர்ப்பு நாள் வந்தது. நீதிபதி விரிவாக பேசினார். திருமதி பானுமதி திருமணமாகி 3 மாதத்தில் விபத்தில் கணவனை இழந்திருக்கிறார். அவரது கணவனின் உறவுகள் பின்னர் அவரை வீட்டை விட்டு வெளியேற்றியிருக்கின்றனர். அதன் பின்னர் பிறந்த வீட்டிற்கு நிராதரவாக வந்துவிட்ட பெண்ணை திருமதி சுந்தரி அம்மாள்தான் தன் உழைப்பில் கிடைத்த பணத்தில் மேற்படி படிக்க வைத்திருக்கிறார். விதவையாகி வீட்டை விட்டு துரத்தப்பட்ட பானுமதியின் வளர்ச்சியில் அவரது புகுந்த வீட்டினருக்கு எவ்வித பங்கும் இல்லை என்றாலும் ஒரு நீதிபதியாக நான் சட்டத்தின்படியே தீர்ப்பெழுத கடமைப்பட்டுள்ளேன். சட்டத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் சென்டிமென்ட்ஸ், இரக்கம் போன்ற உணர்ச்சிகள் எதுவும் கிடையாது. சட்டத்தின் பிரிவுகளில் கூறப்பட்டுள்ளவை மட்டுமே முக்கியம். இறந்து போன பானுமதியின் பெயரில் உள்ள வங்கி சேமிப்புகள், வைப்பு தொகைகள், அவரது பெயரில் உள்ள வீடு அனைத்தும் அவரது சுய சம்பாத்தியம் என்பது நிரூபணமாகியுள்ளது. பானுமதிக்கு குழந்தைகள் யாரும் இல்லை. அவரது கணவரும் உயிருடன் இல்லை. உயில் ஏதும் எழுதப்படாத நிலையில் அவரது சொத்துக்களுக்கு தாயார் வாரிசாக முடியாது. ஹிந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 15(1) படி திருமணமான ஒரு பெண் இறந்துவிட்டால் அவளது சுய சம்பாத்திய சேமிப்புகள் மற்றும் இதர சொத்துக்களுக்கு அவரது கணவன்தான் முதல் வாரிசாவான். பானுமதிக்கு குழந்தைகளும் இல்லை, கணவனும் இல்லாத நிலையில் கணவனின் தந்தை வாரிசாவார். தந்தையும் இல்லையெனில் தாய். அவர்கள் இருவரும் இல்லாத நிலையில் கணவனது உடன் பிறந்தவர்கள் வாரிசாவார்கள். அதே நேரம் இந்த 15 சட்டப்பிரிவு குறித்து சில தெளிவுகளையும் கூற விரும்புகிறேன். ஹிந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 15 என்பது அமலுக்கு வந்த காலத்தில் பெண்கள் வேலைக்கு செல்லவில்லை. அவர்கள் யாரையேனும் சார்ந்தே வாழ்ந்திருக்கின்றனர். ஆனால் இப்போது ஆணுக்கு நிகராக பெண் படித்து வேலைக்கு செல்கிறாள். எனவே சட்டப்படியும் அவர்களது சுய சம்பாத்திய சொத்துக்களுக்கு பாதுகாப்பளிக்க வேண்டியது அவசியம் என்பதால் இந்த 15 பிரிவில் மாற்றம் கொண்டு வர வேண்டுமென்று சட்ட கமிஷனால் உச்சநீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆயினும் அது பரிந்துரை அளவிலேயே இன்னமும் இருப்பதால் ஏற்கனவே அமலில் உள்ள சட்டத்தைத்தான் இவ்வழக்கத்திற்கு நான் எடுத்துக்கொள்ள முடியும்.
அதன்படி திருமதி பானுமதியின் விஷயத்தில் அவர் திருமணமான 3 மாதத்தில் கணவனை இழந்து விதவையாகியிருக்கிறார். குழந்தைகள் இல்லை, மறுமணமும் செய்யவில்லை என்ற நிலையில் மேற்படி சட்டப்பிரிவு 15இன் படி அவர் சுயமாக சம்பாதித்த பணம், இதர சொத்துக்களுக்கு அவளது கணவன் வீட்டினரே வாரிசாக தகுதி பெறுகின்றனர். அவரது கணவரின் தாய் தந்தை இறந்துவிட்ட நிலையில் தற்போது உயிருடனிருக்கும் அவரது கணவரின் சகோதரியான திருமதி மேகலாவைத்தான் சட்டப்படி அவரது வாரிசாக கருத இயலும். எனவே திருமதி பானுமதியின் அனைத்து சேமிப்பு மற்றும் இதர சொத்துக்களையும் பெற திருமதி மேகலாவுக்கே உரிமை உள்ளதென இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. சுந்தரி உடல் தளர்ந்தவளாக எழுந்து வெளியில் வந்தாள். அவளது வக்கீல் வருத்தத்துடன் அவளை பார்த்தார். நான் தான் ஏற்கனவே சொன்னேனேம்மா, மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பீல் செய்ய விரும்பினால் உச்சநீதிமன்றத்திற்கு கூட செல்லலாம். வேண்டாம், எனக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. ஒருவேளை அவளிடம் இருக்கும் சொத்துக்கள் தாய் கொடுத்ததாகவோ தந்தை கொடுத்ததாகவோ இருந்தால் அது மீண்டும் தாய் அல்லது தந்தை வழி உறவுகளுக்கு கிடைக்குமென்றீர்கள். என் சந்தேகம் என்னவென்றால், என் உழைப்பின் மூலம் நான் ஈட்டிய பணத்தை கொடுத்து அவளை நான் படிக்க வைத்ததால் அல்லவா அவளால் இவ்வளவு சம்பாதித்து ஒரு வீடும் கட்ட முடிந்தது. அந்த கல்வி இல்லாவிடில் இதெல்லாம் சாத்தியமாகி இருக்குமா? அப்படியானால் தாய் மூலம் கிடைத்த கல்வியும் அதனைக் கொண்டு அவள் சம்பாதித்தவையும் தாய்வழி சொத்தாகாதா? அவளது கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் வக்கீல் திணறினார். பின்குறிப்பு: இது உண்மை சார்ந்த ஒரு கதை. ஹிந்து வாரிசுரிமை சட்ட திருத்தத்திற்கான பரிந்துரையின் மீதான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது.